எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் பேருக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டில் வெற்றிலை கொடி வைத்திருந்தால் அதில் இதை செய்யுங்கள், வீட்டுக்கு வறுமை வர அஞ்சும், கடனே வராது, கடன் அடையும், பணம் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் இப்போ இதை ஒன்று சொல்லிடுறாங்க, என்னென்னா வெற்றிலை கொடி வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்றது. ஏன்னா என்கிட்டயே கமெண்ட்ஸில் பிள்ளைங்க நிறைய கேட்குறாங்க, அம்மா ஏம்மா வெற்றிலை கொடி வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அது உண்மையா அப்படின்னு. இல்லவே இல்லை. வெற்றிலை கொடி வளர்க்கக்கூடாதுன்னா அந்த காலத்திலிருந்தே நம்மளுடைய வீட்டில் அந்த ஜாதி மல்லி கொடி இருக்குது இல்லைங்களா, இது வந்து வெற்றிலை வந்து கொடின்றதுனால தான் அதை கேட்குறாங்க, கொடி வளர்க்கக்கூடாதா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. வடநாட்டவர்களை பாருங்கள், கொஞ்சம் நான் சொல்கிறேன்னு இதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அவங்க வீட்டிலலாம் ஒரு கொடி, அது என்ன கொடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பில் சிகப்பு கலர் துணி நல்லா மினு மினு மினுன்னு அந்த சுற்றி ஓரம் அடிச்சிருக்கும், அதில் அவங்களுடைய சிம்பிளை போட்டிருப்பாங்க. அந்த கொடி இல்லாமல் இருக்கவே இருக்காது. கொடி பறக்கிற வீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்ல ஒரு ஐதீகமாக அந்த கொடியை அவங்க வீட்டில் அந்த அழுக்காயிட்டாக எடுத்து வாஷ் பண்ணி போடுறதுலேருந்து ஒரு துணியில் அதை மாதிரி செஞ்சு நிலைவா அது வெளியில் எல்லாரும் பார்க்குற இடத்துல கட்டி வைப்பாங்க. அந்த கொடியும் இந்த கொடியும் ஒன்றாமா நீங்கள் கேட்கலாம். கொடினாலே எல்லாம் ஒன்று தான் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா மேலே தானே நம்ம ஏற்றுறோம் அந்த கொடியை. அந்த மாதிரி வெற்றிலை கொடி இப்போ நம்ம அந்த காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் முள்ளரும்பு, அந்த ஜாதி முல்லை, ஒலாந்தன்னு சொல்லுவாங்க, நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் கொடி தான். கொடிகளாகத்தான் வீட்டிலேருந்து கீழேருந்து மேலே ஏற்றி விடுவாங்க. ஓடு வீடு வந்தால் ஓட்டு மேலே ஏற்றி விடுவாங்க. அப்போல்லாம் நல்லா தானங்க இருந்தோம். இப்போ என்ன பிரச்சனை? வெற்றிலை கொடி வைக்கிறதுல என்ன பிரச்சனை? வெற்றிலை கொடி வீட்டிலே வளர்ந்துச்சுன்னா ரெண்டு வெற்றிலையை பறித்து தினம் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் சாமிக்கு நம்ம வைக்கலாம். ஒரு பாக்கை கொஞ்சம் நிறையா பாக்கு டப்பா நிறையா வாங்கிட்டு வந்து வச்சின்னு கூட ஒரு ஒரு பாக்கு அது கூட வச்சு வாழைப்பழம் வாங்க முடியலனா கூட அது கூட ஒரு டைமண்டு கற்கண்டோ இந்த வெற்றிலை பாக்கு மேலே வைக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு வெள்ளி கிண்ணம் வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அதுதான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லுவேன். என்னென்னா வெள்ளியிலான பொருட்கள் சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் இருக்குன்றதுனால வெள்ளி கிண்ணம் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. சரி, சின்ன கிண்ணம் தான் நான் வாங்க சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சுன்னா பெரிய கிண்ணம் கூட வாங்குங்க. எது ஒன்றுமே பெருசாகவே நம்ம நினைப்போம், அதை செய்யணும் இதை செய்யணும், அதை மாதிரி போகணுன்னா ஓரளவுக்கு நடுத்தர வர்க்கமாவது நம்ம இருப்போம்.
சரிம்மா, வெற்றிலை கொடி வச்சுருக்குறோம். இப்போல்லாம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கிது. நர்சரி கார்டனில் இந்த வெற்றிலை கொடியை அழகாக பதியம் போட்டு நம்மளுக்கு விளைய வச்சு தராங்க. வெற்றிலைக்குன்னு விதை கிடையாது, இதை பதியம் போட்டு தான் நம்ம எடுப்பாங்க, விதை இல்லாமல். அப்போ நம்ம இந்த வெற்றிலை கொடியை நடும்பொழுது நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். ஒரு சிலர் சொல்கிறது உண்டு தான், வெறும் வெற்றிலை வைக்கக்கூடாது, உண்மைதான் அது. இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, வேண்டாம், அது ஒரு விஷயத்துக்கு வெறும் வெற்றிலையே வைப்பாங்க. அதனால் அந்த வெறும் வெற்றிலையை பூஜை அறையில் கூட வெறும் வெற்றிலையை வைக்காமல் அது கூட ஒரு பாக்கு வைக்கிறது ரொம்ப மங்களகரத்தை நம்ம வீட்டில் கூட்டும். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இந்த வெற்றிலை கொடி நீங்கள் ஜாடியில் வச்சு ரொம்ப செழுமையாக சூப்பராக பால்கனிலே அழகாக வளருதுமானா சந்தோஷங்க. ஏதாவது ஒரு செடி நம்ம வீட்டில் வீணாக போகாமல் அழகாக வளருதுனாலே அந்த வீட்டுக்கு ஐஸ்வர்யம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த வீட்டில் சகல விஷயங்களும் நன்மைக்காக நடைபெற போகிறதுன்னு அர்த்தம். செடி வீணாக போனால் தான் நம்ம கவலைப்படணும். அதுக்காக நீங்கள் என் வீட்டில் துளசி செடி காஞ்சி போச்சுமான்னு கவலைப்படாதீங்க. துளசி செடி என்பது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் பட்டு போகும். திருப்பி நம்ம அந்த விதையை எடுத்து பத்திரமா வச்சுருந்து விதையை போட்டு திருப்பி புதுசாக செடி வளர வைக்கணும், சரிங்களா? அதுக்காக கவலைப்படாதீங்க. இப்போ வெற்றிலை கொடி இப்படி வளர்ந்து நம்ம வீட்டில் இருக்குது. அப்போ அது கூட நம்ம இந்த விஷயத்தை சேர்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாக நம்ம வீட்டில் இந்த பஞ்சம், கஷ்டம், வறுமை இதெல்லாம் இருக்குதுன்னா கூட பறந்து போயிடும். வெற்றிலை கொடி வீட்டில் வச்சு பாருங்க, சகல ஐஸ்வர்யமும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ அந்த வெற்றிலையில் நம்ம என்ன சேர்க்கணும் பார்த்தீங்கன்னா, ஒரு விரலி மஞ்சளை அது கூட உள்ளே புதைச்சி வச்சுருங்க. அந்த மண் இருக்கு இல்லைங்களா, அந்த செடி கூட செடியில் படுற மாதிரி கூட விரலி மஞ்சளை அதில் கூட புதைச்சி வச்சுட்டு அது கூட கொட்டைப்பாக்கு மறக்காமல் செய்யுங்க, கொட்டைப்பாக்கை அதில் புதைச்சி வச்சுருங்க. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யமான அந்த சூழலையை உண்டு பண்ணும். பாசிட்டிவான ஒரு எதை நோக்கும். நம்ம நினைப்போம் இந்த வெற்றிலை கொடி வச்சதுலேருந்து தான் நம்மளுக்கு பிரச்சனை. இப்போ நம்ம வீட்டிலே கூட ஏதோ ஒரு பணத்துக்கு பிரச்சனை, பணம் வர்றதுக்கான வழி தடையாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம எதை எதெல்லாம் யோசிப்போம் தான். இதால் இருக்குமோ, அதால் இருக்குமோ, அதை பண்ணுமே அந்த மாதிரி இருக்குமோ, இவங்ககிட்டேருந்து இதை வாங்கணுமோ அதனால் இருக்குமோ, கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த திங்கிங் இருக்கும் தான். அதனால் இந்த செடியில் நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சிருங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகுங்க. அதில் வேறு மஞ்சளை விரலி மஞ்சள் இல்லையம்மா, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் கொஞ்சம் தூவி விடுங்க. வெற்றிலை கொடிக்கு எப்பவுமே துளசி செடி இருந்தால் கூட அதுக்கு ஒரு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதுக்கிட்ட ஒரு விளக்கேற்றி வணங்குனீங்கன்னா உண்மையாக சொல்கிற பெருமாளுக்கே நம்ம விளக்கேற்றி பெருமாள்கிட்டயே வணங்கின மாதிரி அர்த்தம். அந்த மாதிரி ஒரு வகை தான் இந்த வெற்றிலை கொடி வைக்கிறதுல தவறே கிடையாது. நீங்கள் வெளியில் வைக்க போகிறோம் ஒன்று, இது வந்து சன்செட் இது சூரிய வெளிச்சம் இதுக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் வெளியில் தான் வைப்போம்.
கொடியை நான் பார்க்குற ஒரு சில வீட்டில் சூப்பராக செவுத்தெல்லாம் ஏற்றி விட்டுருக்காங்க. அவ்வளோ அழகாகுது அந்த வீடு பார்க்கும் பொழுது. அப்போ நீங்கள் அந்த செடியை, அந்த துளசி அந்த வெற்றிலை செடியை, வெற்றிலை கொடியை நீங்கள் வீட்டில் வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. யாரும் எதுவும் சொன்னாங்கன்னு அதுக்காக தூக்கி போட்டுறாதீங்க. அது கூட இந்த மாதிரி நான் வெற்றிலை கொடி வச்சேன், இந்த மாதிரி பிரச்சனை எங்கள் வீட்டில் வந்துச்சுமான்றவங்க இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுருங்க. வெற்றிலை கொடிக்கு நல்ல ஒரு அதுக்கான என்ன சத்து கொடுக்கணுமோ கொடுங்க, நல்லா வளரட்டும். அதோடைய பறித்து நம்ம வீட்லேயே வளர்ந்த வெற்றிலையை பறித்து பூஜை அறையில் வைக்கும்பொழுது எவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? அதை நீங்கள் செய்யுங்க. இன்னொரு விஷயமும் பண்ணலாம். வெற்றிலை வந்து நீங்கள் யாராவது காசுக்கு கேட்டால் கூட கொடுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. வெற்றிலையை சும்மாவே வளர விடாமல் ஒரு 5 வெத்தலை, ஒரு 6 7 10 வெத்தலை வச்சு கூட ஒரு 10 ரூபாய்க்கு கொடுக்கலாம், தவறே இல்லை. நீங்கள் சும்மா கொடுத்தா கூட உங்களுக்கு நல்லது தான். வெற்றிலை என்பது யாருக்குமே நம்ம சும்மா கூட கொடுக்கலாம்பா. அது ஒரு எப்படி சொல்கிறது, மங்களகரமான ஒரு பொருள் தான். அந்த பொருள் கூட அந்த வெற்றிலை யாராவது வந்து கேட்கும் பொழுது, அம்மா உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக நிறையா தானே முளைச்சிருக்கு, எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன், வாரம் வாரம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கேட்டால் கூட கொடுக்கலாம், எந்த தவறும் இல்லை. நீங்கள் அதை செய்யுங்க. அதே மாதிரி சும்மா கொடுத்தாலும் அது நல்லது தான். அதுவும் பச்சை, எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பச்சை காய்கறிகள், இந்த முருங்கைக்கீரையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கீரை வகைகள், இதெல்லாம் வந்து நம்ம ஒரு நம்மளால் முடிஞ்ச சுலபமான ஒரு தானங்கள். அதெல்லாம் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கிறாங்கன்னு கூட வச்சுக்குவோமே, அவங்களுக்கு இந்த கீரையை நீங்கள் கொடுக்கும் பொழுது எந்த கீரையாக கூட இருக்கட்டும், பச்சை காய்கறிகள் எது வாங்கினா எதுவாவது நம்ம வீட்டிலேருந்து அதிகமாக எடுத்துன்னு வந்துட்டாங்க அப்படின்னும் போது அதை நீங்கள் இலவசமாக ஒருத்தவங்களுக்கு ஃப்ரீயாக தானமாக ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதனால் நம்ம குடும்பத்துக்கு நல்லது தான் நடக்கும். நீங்கள் அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க நல்லா. எந்த ஒன்று அதுக்கெல்லாம் போய் காசு வாங்கிட்டு 5 ரூபாய்க்கு கணக்கு பண்ணிக்கிட்டு 10 ரூபாய்க்கு கணக்கு பண்ணிக்கிட்டு இல்லாமல் இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொடுத்து கொடுத்து பாருங்கள். நீங்கள் ஒரு ஒரு தானங்கள் நம்மளை உயர்த்தும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று தான் இந்த வெற்றிலை கொடியை தாராளமாக வீட்டில் வச்சு வளருங்க. அந்த இதை நான் சொன்ன மாதிரி இதை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லதே நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் எப்பவுமே நல்லதே நடக்கும். வீட்டில் சுபிக்ஷம் இருக்கும், கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி விலகும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.